South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம்
வணக்கம் சார்.
சார். முதலமைச்சர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் மருத்துவமனையில இருந்தே அரசு பணிகளையும் கட்சி பணிகளையும் மேற்கொள்வதாக வீடியோ செய்திகள்லாம் வெளியாகி இருந்தது. இந்த சூழல்ல அவருக்கு இப்ப ஆன்ஜியோ பண்ண போறாங்க அப்படின்றத துரைமுருகன் சொல்லியிருக்கிறாரு. திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, அடுத்து தேமுதிக, பாமக, தவெக இப்படின்னு எல்லாருமே தங்களுடைய மக்களை சந்திக்கும் பயணங்களை தொடங்கிட்டாங்க, அறிவிச்சிட்டாங்க. மருத்துவமனையிலே இருந்து வேலை செய்கிறார் முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த சூழ்நிலையும் இந்த அரசியல் பரபரப்பையும் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது வந்து ஏற்கனவே ஸ்டாலின் அவர்கள் வந்து கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து பல மாவட்டங்களுக்கெல்லாம் பயணம் மேற்கொள்றாரு. ரோட் ஷோலாம் நடத்துறாரு. அப்புறம் உங்களோட ஸ்டாலினுக்கு இப்போ சிதம்பரம்லாம் போயிட்டு வந்தாரு அந்த நிகழ்ச்சியை துவக்கி வைக்கிறதுக்கு. அவர் வந்து தொடர்ந்து அதே மாதிரி ஓரணியில் திரள்வோம் என்ற விஷயத்துல வந்து ரொம்ப தீவிரமா திமுக தொண்டர்களை வந்து உற்சாகப்படுத்தி வேலை வாங்கிட்டு இருக்காரு. ஸோ தமிழ்நாடு முழுக்க அந்த விஷயங்கள் ரொம்ப இதாக நடந்துட்டு இருக்கு. அதை அவரே பர்சனலாக வெரிஃபை பண்றாரு. அவரே வந்து மக்கள்கிட்ட பேசுறாரு. இது மாதிரி விஷயங்கள்லாம் அவர் தொடர்ந்து வந்து வீட்டுக்கு வீடு திமுக அந்த கான்டாக்டை எஸ்டாப்ளிஷ் பண்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. மற்றவங்க பயணம் மேற்கொள்றதுக்கும் திமுக இந்த வாட்டி எடுத்திருக்கிற ஸ்ட்ராட்டஜிக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு, யுக்திக்கும் வித்தியாசம் இருக்கு. இவர் ஒரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள் ரோட் ஷோ போன்ற விஷயங்கள் மாவட்டங்களுக்கு போகும்போது நல்வாழ்வு திட்டங்களை திறந்து வைக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் இருந்தா கூட, அதே சமயம் உங்களோட ஸ்டாலின்றது மூலமாக மக்களின் பிரச்சனைகளை நேரடியாக தீர்க்கிற ஒரு விஷயத்தையும் பண்றார். பத்தாயிரம் முகாம்கள் நடத்த போறதா சொல்றாங்க. அதே மாதிரி ஓரடியில் திரள்வோன்ட்டு பூத் லெவல்ல இருக்கிற அந்த திமுக தொண்டர்கள் கமிட்டி வந்து வீட்டுக்கு வீடு போயிட்டு திமுக உறுப்பினர்களை சேர்க்கறது, இருக்கிற உறுப்பினர்களை வந்து ரினியூ பண்றது போன்ற விஷயங்கள் எல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் திமுகவுடைய சாதனைகளும் சொல்லி அந்த ஒரு குடும்பத்துல ஒரு வாக்காளர் எப்படியாவது பயன பயனடைஞ்சிருப்பாரு, கட்சியினால ஆட்சியினால பயனடைஞ்சிருப்பாரு, அவரை வாக்காளரா மாத்துறது எப்படின்னு அவங்க ஸ்ட்ராட்டஜியே வந்து மைக்ரோ லெவல் ஸ்ட்ராட்டஜி போயிட்டாங்க ஆக்சுவலா. ஸோ இவங்க மற்றவங்க பயணம் போறது, எடப்பாடி பயணம் போறது, அதையும் நம்ம ஸ்டாலினோட திமுகவுடைய பிரச்சாரத்தையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. இவங்க ஸ்ட்ராட்டஜி வந்து இப்போ தற்சமயத்துக்கு வந்து ஆரம்பிக்கிற இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து entirely micro level strategy. Edappadi பண்ற மாதிரியோ இல்லை நீங்க சொல்ற மற்ற தலைவர்கள் போற மாதிரியோ மேக்ரோ லெவல் இது அது அப்ரோச் கிடையாது. இது மைக்ரோ லெவலில் கீழ் லெவல்ல வீட்டுக்கு வீடு அணுகுறாங்க. ஸோ அதனால வந்து இதுல வந்து ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து இதை பண்ணணும்னு கிடையாது. அந்த மெக்கானிசம், அந்த திமுகல இருக்கிற அந்த மிஷினரி இருக்குல்ல, அது கரெக்டா கீழே வரையும் ஒர்க் பண்ணுது இந்த விஷயத்துல. தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கும் பாத்தீங்கன்னா வந்து ஓரணியில் திரள்வோன்னு பூத் லெவல்ல இருக்கிற திமுக தொண்டர்கள் எல்லா வீட்டுக்கும் போயின்னு தான் இருக்காங்க. ஸோ அந்த பணி பாட்டுக்கு நடந்துன்னு தான் இருக்கு.
சரி, இப்ப ஆளும் கட்சி தரப்பு மக்கள்கிட்ட போறாங்க அப்படின்றது கடந்து எதிர்கட்சியினர் சொல்றதான மக்கள் கிட்ட எடுபடும், அதுதானே ஒரு இயல்பு நிலையா இருக்கும். அப்ப திரு எடப்பாடி பழனிசாமியோட பிரச்சாரம் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட எடுபடும் நினைக்கிறீங்க? எந்த அளவுக்கு போய் சேர்ந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எடப்பாடி பிரச்சாரம் வந்து திமுக அரசை எதிர்த்து அவர் சொல்ற அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாதது, அல்லது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இல்லை கள்ளச்சாராயம் போன்ற பல விஷயங்களை அவர் நாங்க தான் தமிழ்நாட்டுக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கோம், அதிமுக ஆட்சியில தான் இவங்க வெறும் இதுதான் ஓட்டுறாங்க, லேபிள் தான் ஓட்டுறாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் அவர் கொண்டு போறார். நீங்க சொல்ற ஒரு பாயிண்ட் கரெக்ட். அதாவது எதிர்கட்சிகள் செய்யற பிரச்சாரம் வந்து மக்கள்கிட்ட எடுபடுன்றீங்க. ஆனா இங்க என்ன பிரச்சனைன்னா, இங்க அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்த பிறகு அதிமுக எடுத்திருக்கிற இந்த பிரச்சாரம் வந்துட்டு பலவிதமான மக்கள்கிட்ட பலவிதமான சந்தேகங்களை தோற்றுவிச்சிருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா வந்து பாஜகவுடைய அணுகுமுறை, பாஜக வந்து என்டிஏ ஆட்சின்னு சொல்றதையும் ஆட்சியில பங்குன்னு சொல்றதையும் வந்து எங்க போனாலுமே எடப்பாடிட்ட ஒரு கேள்வியா கேட்கறாங்க. ஸோ எடப்பாடி என்ன அவருக்கு அவருக்கு எடப்பாடிக்கு ஒரு சங்கடமான ஒரு நிலைமை. ஸோ நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் இல்லை, நாங்கள் தனித்தே ஆட்சி அமைப்போம் அப்படி ப பல விஷயங்களை அவர் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு அவரு தள்ளப்படுறார். இப்போ மக்கள்கிட்ட வந்து ஒரு சந்தேகம் இருக்கும், நீங்க வந்து தனித்து ஆட்சி அமைக்கிறதுக்கு ஓட்டு கேட்கறீங்களா இல்ல கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு ஓட்டு கேட்கறீங்களான்ற ஒரு சந்தேகம் இருக்கும். ஸோ பாஜகவோட அந்த செயல்பாடுகள் இருக்குல்ல, அது வந்து எடப்பாடி அவர்களுக்கு வந்து பெருத்த ச சங்கடத்தை வந்து உண்டாக்கி இருக்கிறது. அவர் போற இடத்துல எல்லாம் கூட்டம் வருதுன்னு பல விஷயங்கள் சொல்றாங்க. அது ஒருவேளை வந்து அது உண்மையா கூட இருக்கலாம், நான் அதை மறுக்கல. ஆனால் அவருடைய பிரச்சாரம் எந்த அளவுக்கு கிரவுண்ட் லெவல்ல எடுபட்டிருக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம வந்து தேர்தலில் தான் நம்ம பார்க்க முடியும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஆரம்ப கட்டமான ஒரு விஷயம். ஸோ அவர் முதல்ல தமிழக அரசியல் தலைவர்களையே மக்களை சந்திக்கிறதுக்கு அப்படின்ற ஒரு தேர்தல் பிரச்சார பாணியில ஒரு ஒரு ரோட் ஷோ நடத்துறாரு அப்படின்னா வந்து அது எடப்பாடி முதல்ல ஆரம்பிச்சு நடத்துறாரு. ஆனால் அது வந்து எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்குமானா வந்து அது தேர்தலில் தான் சொல்ல முடியும். இப்போ அவருக்கு என்ன பிரச்சனைன்னா முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா, அவர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு மக்களை இது மாதிரி போய் சந்திச்சவர் ஆக்சுவலா. ஸோ அதனால போகும்போது தன்னுடைய அதிமுகவில் தன்னோட தலைமையையும் உறுதிப்படுத்திக்கிறார். ஆக்சுவலா அதிமுகவுக்கு நான் தான் தலைவர் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் உறுதிப்படுத்தி கொண்டு போறார். அவரே என்ன சொல்றாரு, அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், நான் தான் முதல்வர் கேண்டிடேட்ன்ற மாதிரி அவரே வந்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு அவரு தள்ளப்படுறார். அது அந்த மாதிரி நிலைமையை வந்து பாஜக உருவாக்கிட்டாங்க. ஸோ பாஜக உருவாக்கின இந்த நிலைமையினால அவருடைய அந்த போற ரோட் ஷோ வந்து முற்றிலும் வந்து வந்து மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய ஆதரவு கொண்டு வந்திருக்காருன்னா அதை நம்ம உடனடியாக சொல்ல முடியாது. மக்கள் வந்து அவருடைய வார்த்தைகளை கேட்கிறாங்க, திமுக ஆட்சியை பற்றிய குறைகளை கேட்கிறாங்க. அந்த குறைகளுக்கு பதிலாக தான் வந்து இவங்க வந்து ஓரணியில் திரள்வோன்னு வீட்டுக்கு வீடு அணுகுறாங்க. இது ரெண்டுத்துக்கும் there is a difference. மக்கள் வந்து எதிர்கட்சி சொல்றதை கேட்பாங்க அப்படின்னா எதையும் சீர்தூக்கி பார்க்கறது தான் மக்களுடைய கடமையா இருக்கும், மக்களுடைய பார்வையா இருக்கும். ஸோ அவர்கள் வந்து பார்ப்பாங்க, இது நமக்கு என்ன நல்லது நடந்திருக்கு, இந்த கவர்மெண்ட்னால நமக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கவனிச்சாங்கன்னா அது திமுகவுக்கு ஆதரவா மாறும். இல்ல இல்ல பொதுவா பார்க்கும்போது சில கவர்மெண்ட் சர்வீஸ்லாம் கொஞ்சம் இதா இருக்காங்க, அன்ஹாப்பியா இருக்காங்க. உங்களுக்கு வந்து அவங்க வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றல, அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியெல்லாம். மருத்துவர்கள் அன்ஹாப்பியா இருக்காங்க, ஆசிரியர்கள் அன்ஹாப்பியா இருக்காங்க. இதெல்லாம் வந்து அந்த ஒரு சிறு குறிப்பிட்ட செக்மெண்ட்லாம் அன் அன்ஹாப்பியா இருக்காங்க, அதுல வந்து சந்தேகம் கிடையாது. ஆனால் அதற்கு பதிலாக திமுக நிறைவேற்றி இருக்கிற சில நல்வாழ்வு திட்டங்கள், இப்போ ஒரு ஐம்பது லட்சம் பேருக்கு கூடுதலா உரிமை கொடுக்கிற விஷயங்கள், இதெல்லாம் நம்ம அவ்வளவு சீக்கிரம் ஆஹ் ஒதுக்கி வச்சிட முடியாது. அதனால என்னதான் நீங்க ஒரு பிரச்சாரத்தை வந்து ஆன்டி இன்குபன்சின்னு ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுத்தா கூட அதுக்கு ஈக்குவலா வந்து ப்ரோ இன்குபன்சி மூலமாக, ப்ரோ இன்குபன்சி ஆட்சிக்கு ஆதரவு போக்கை உருவாக்குவதன் மூலமாக அதை வந்து பீட் பண்ண முடியும். நம்ம கூட்டணி வலுவா இருக்கு, நம்ம கூட்டணியிலேருந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, அதிமுக பாஜக வந்து கூட்டணி சரியா அமைக்க முடியல, அவங்க கிட்ட எந்த கட்சியும் சேரல, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அதிமுக பாஜக கூட்டணியில உண்மையிலேயே எந்த கட்சியும் சேரலன்னு தான் உண்மை. ரெண்டாவது ரெண்டாவது எடப்பாடியோட அந்த நடைமுறைகள், அவர் பேசுற விஷயங்கள், பாஜக கையை பிடிச்சுன்னு கூட்டணி அமைச்சிருக்காரு. ஆனா அவர் பேசுறத பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, கம்யூனிஸ்டுகளுக்கு ரத்தன கம்பளம் விரிச்சு வரவேற்பு கொடுக்கிறாரு, திருமாவுக்கு ரத்தன கம்பளம் விரிக்கிறாரு, தவெகவை கூப்பிடுறாரு. இந்த கட்சிகள் எல்லாமே பாஜகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு கொண்டிருக்கிற கட்சிகள். பாஜக கையை பிடிச்சிட்டு நீங்க இந்த கட்சிகளுக்கு எப்படி அழைப்பு கொடுப்பீங்க? அப்போ பாஜக என்ன நினைப்பாங்க, எங்க கூட இருக்கும் போதே எங்களுக்கு எதிராக இருக்கிற கட்சிகள் எப்படி எந்த எந்த சூழ்நிலையிலையும் பாஜகவோ இல்ல திருமாவோ இல்ல தவெகவோ நிச்சயமாக வந்து பாஜகவும் அதிமுகவும் இருக்கிற ஒரு அணியில போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதிமுக வேணா பாஜக விட்டுட்டு வந்தா வேணா ஒருவேளை தவெக வேணா போறதுக்கான வாய்ப்பு கூட வேறு சில கட்சிகளோ வரதுக்கான வாய்ப்பு இருக்கே தவிர பாஜகவோட அதிமுக இருக்கிற வரையும் தவெக போறதுக்கு வாய்ப்பு இல்லை. பாஜகவோட அதிமுக இருக்கும் பொழுது கம்யூனிஸ்டுகளை அழைச்சதே தப்பு. ரெண்டு நாள் முன்னாடி கம்யூனிஸ்டுகளை அழைக்கிறாரு, ரத்தன கம்பளம் போட்டு அழைக்கிறாரு. ரெண்டு நாள் கழிச்சு அவங்க கடுமையான பதில் கொடுத்த உடனே ரெண்டு நாள் கழிச்சு என்ன சொல்றாரு, ஆஹ் கம்யூனிஸ்டுகள் என்னைக்கு திமுக துட்டு வாங்கினாங்களோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு அப்படின்றாரு. அப்ப ரெண்டு நாள் முன்னாடி உங்களுக்கு தெரியலையா? ரெண்டு நாள் முன்னாடி நீங்க அழைச்சிங்க அவங்கள. ஸோ இவருடைய இவருடைய அந்த போக்கு இருக்கு இல்லையா, அது பாஜகட்டியே சந்தேகத்தை உண்டாக்கி இருக்கு. இவர் எப்படி இவர் ஸ்டடியா இருப்பாரா மாட்டாரா, இவர் ரெண்டு மனசோட இருக்காரு. ஏன்னா எடப்பாடிக்கே ஒரு மனசுல ஒரு இது வந்திருக்கு போல இருக்கு, பாஜகவோட இருந்தா வந்து நமக்கு ஓட்டு கிடைக்குமா கிடைக்காதா, தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு எதிரான ஒரு நெகட்டிவ் ஓட்டு இருக்கிறதுனால நம்ம அது கூட இந்த தடவை சேர்ந்தது கரெக்டா தப்பா, ஏற்கனவே சொன்னபடி நம்ம இருபத்தாறு வரையும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லியிருந்தோமே, அதையே ஒருவேளை மெயின்டைன் பண்ணிருக்கலாமா, நம்ம பத்து மாசத்துக்கு முன்னாடியே இந்த கூட்டணியில இருந்து மாட்டின்ட்டோமான்னு ஒரு லேசான ஒரு சலனம் வந்து அவர் மனசுல இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் அவர் வார்த்தைகள்ல வந்து இப்படி வெளிப்படுது. இல்லாட்டி வந்து பாஜக கடுமையாக எதிர்க்கிற கம்யூனிஸ்டுகளுக்கு அவர் அழைப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு என்ன சொல்றாங்க சில பேரு, அவர் பாஜகவுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு அப்படின்னாரு. அமித்ஷாலாம் இது மாதிரி ஆயிரம் எச்சரிக்கையை பார்த்திருப்பாரு, அவருக்கு தெரியாத என்ன அரசியல்ட்டு. நம்ம பாயிண்ட் என்ன, அதான் அவங்க வச்சாங்க ஆப்பு. அவங்க என்ன ஆப்பு வச்சிருக்காங்க பாருங்க. தேர்தல் கமிஷன்ல சின்ன வழக்குல வந்து டிசிஷன் முடிவு நாங்க எடுக்க மாட்டோம், அதுக்கு இன்னும் உங்களுக்கு கால அவகாசம் தேவை, பீகார் எலெக்ஷன்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி தலையில கத்தியை தொங்க விட்டாங்க. சின்ன விஷயத்துல நாங்க முடிவெடுக்கிறது லேட் ஆகும்ட்டு. இப்போ எடப்பாடிக்கு வேற வழி இல்லை, நான் நூறு சதவீதம் பாஜகவோட தான் எங்க கூட்டணி தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு. அப்ப தவேகாவோட பேச்சுவார்த்தை நடத்துறீங்களான்னா இல்லைன்ற, இதுவரையும் இல்லைன்றார். அப்ப இனிமேல் நடத்துவாரான்னு தெரியாது. அவரை பொறுத்த மட்டும் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்காரு சார். தெரியாத்தனமா பத்து மாசத்துக்கு முன்னாடி போய் பாஜக கூட்டணியில மாட்டின்ட்டாரு. அது அதிமுகல இருக்கிற சில மணிகள் செஞ்ச வேலை அது ஆக்சுவலா, அதனால போய் மாட்டின்ட்டாரு. இப்போ அதுல இருந்து எப்படி வெளியில வருதுன்னு தெரியல. அது கூட இருந்தா நமக்கு வெற்றி கிடைக்குமான்னு ஒரு சந்தேகமா இருக்கு அவருக்கு. அதனால இப்ப அதுல மாட்டின்னு முழிக்கிறதுனால அவருடைய பேச்சுல வந்து நிறைய குழப்பங்கள் தெரியறத நான் பாக்குறேன் ஆக்சுவலா.
இப்ப தந்தி டிவி பேட்டியில கூட சொல்றாரு, நான் திமுக கூட்டணி கட்சியினரை அழைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்றாரு. அவருடைய பேச்சிலே முன்னுக்கு பின் முரண் இருக்கு.
அதாங்க, அவர் ரொம்ப குழப்பத்துல இருக்காருங்க. அவரு ஒரு பிஜேபி கூட்டணியில இருக்கிற ஒருத்தர் கம்யூனிஸ்டுகளை வந்து வாங்க வாங்க ரத்தன கம்பளம் விரிக்கிறேன்னு சொல்லுவாராங்க யாராவது? கம்யூனிஸ்டுகளுக்கும் பி திருமாவை கூட விடுங்க, அது அவர் ஏதோ ஒரு காலகட்டத்துல பிஜேபி ஆதரிச்சாருன்னு ஒரு கதையை விடுவாங்க திடீர்னு. கம்யூனிஸ்டுகளை சொல்றேன் நான். கம்யூனிஸ்டுகள் எப்படி வந்து இவங்க கூட்டணிக்கு வருவாங்க அதிமுக பாஜக இருக்கிற கூட்டணிக்கு? அதே மாதிரி தவெக கொள்கை ரீதியா வந்து எதிரின்னு சொல்லிட்டாங்க. செயற்குழுல தீர்மானம் போடுறாங்க. இப்ப சேலத்துல இன்னைக்கு நடந்த கொள்கை விளக்க மாநாட்டுல தீர்மானம் போடுறாங்க, எங்க தலைமையில தான் ஆட்சி, எங்க விஜய் தான் முதலமைச்சர் கேண்டிடேட்னு. இவர் எப்படி அவங்கள கூப்பிடுறாரு? அதாவது ஒரு அரசியல் நாணயம் வேணுங்க அடிப்படையா. எதிரின்னு ஒருத்தர் டிக்ளேர் பண்ணிட்டான், அந்த எதிரியை வந்து நீங்க கூப்பிட்டீங்கன்னா நீங்க யாரை எதிரின்னு டிக்ளேர் பண்றானோ அவங்க கூட நீங்க உட்காந்துருக்கீங்க. நீங்க வந்து அவர் ஒருத்தர் எதிரின்னு சொல்ற சொன்ன ஒருத்தரை அவரை எப்படி நீங்க கூப்பிட முடியும்? அதனால அவர் மனசுல ஏதோ ஒரு குழப்பம் ஓடிட்டு இருக்கு. தெரியாத்தனமா பத்து மாசம் முன்னாடி பாஜக அணியில சேர்ந்துட்டோமோ, அவரை அமித்ஷா பிடிச்சி வலையில லாக் லாக் பண்ணிட்டாரு. ஆக்சுவலா அமித்ஷா வந்து அவர் லாக் பண்ணிட்டாருதான் முக்கியம். அந்த லாக்ல இருந்து அவர் விடுதலை ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டமான காரியம். ஒருவேளை தேர்தல் நெருக்கத்துல அவரே சொல்றாரு பாருங்க, இன்னும் தேர்தலுக்கு எட்டு மாசம் இருக்கு, அப்பதான் காட்சிகள்லாம் தெளிவாகுன்றாரு, கிளியர் பிக்சர் will emerge அப்படின்றாரு. அப்போ எட்டு மாசத்துக்கு அப்புறம் இவர் ஏதாவது முடிவு எடுப்பாரான்னா, இப்போ இந்த விஷயம் என்ன ஆச்சுன்னா கடைசியில பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு இடைவெளி வர மாதிரியான சூழல் இப்போ வந்து போய் வந்துடுச்சு ஆக்சுவலா. அதை வந்து பாஜக வந்து இயல்பா உருவாக்கினாங்களா இல்ல அதிமுக திட்டமிட்டு உருவாக்கினாங்களா தெரியாது. பாஜக ஆட்சியில் பங்கு, என்டிஏ ஆட்சியின் போன்ற விஷயங்களை சொல்ற சொன்னதன் மூலமாக இவர் எடப்பாடி பேசின பேச்சுக்கள் மூலமாக பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடைவெளி வந்தாச்சு. இப்போ இப்போ அதிமுக இருக்கிற பாஜக ஆதரவாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் பதறி போறாங்க. இப்போ ஐயோ இவர் பேச போற போக்க பார்த்தா இவர் பாஜக கூட்டணியை முடிச்சிருவார் போல் இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. அதிமுகல பாஜக மனம் கொண்ட, பாஜக ஆதரவு மனம் கொண்ட ஒரு முக்கியமான நாலஞ்சு பேர் இருக்காங்க. அவங்களாம் இப்ப பதறி போய் உட்காந்துருக்காங்க. போற போக்கில் எடப்பாடி கூட்டணியை முடிச்சுட்டு போயிட போறாருன்னு பயப்படுறாங்க அவங்களாம்.
எங்க கட்சியோட உரிமை அப்படின்னு தானே பேசுறாரு. ஸ்டாலினுக்கு என்ன கவலை, நாங்க யார் கூட கூட்டணி வச்சா உங்களுக்கு என்ன அப்படின்னு தானே கேக்குறாரு.
நீங்க யார் கூட வேணா கூட்டணி வைக்கலாம் சார், கூட்டணி வைக்காத கூட இருக்கலாம், அதை பத்தி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா நீங்க சொன்ன வார்த்தையிலேருந்து மீறி வந்தீங்கல்ல, இருபத்தாறு வரையும் பார்லிமெண்ட் எலெக்ஷன் மட்டும் இல்ல, இருபத்தாறுலையும் கூட்டணி கிடையாதுன்னு சொன்னீங்கல்ல, அதனாலதான் உங்களை கேள்வி கேட்கறாங்க. நீங்க பாஜகவோட கூட்டணி வைங்க, வெற்றி பெறுங்க, இல்ல தோல்வி அடையுங்க, இல்ல எப்படி வேணா போங்க, அது வேற விஷயம். ஆனால் அந்த பாஜகவோட நீங்க கூட்டணி வைக்கும் போது அந்த பாஜக தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணிருக்கு? தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்காத இருந்திருக்கு, தமிழ்நாட்டு மேல இந்தியை திணிக்குது, தமிழ்நாட்டு மேல புதிய கல்விக் கொள்கை திணிக்குது, தமிழ்நா இங்க இருக்கிற கவர்னர் அந்த ஆட்சிக்கு பல குறைச்சல்களை கொடுக்கிறாரு, தமிழ்நாட்டோட தொன்மை நாகரிகத்தை வந்து கேள்வி கேட்குது அந்த பாஜக. இந்த மாதிரி பல விஷயங்கள் பாஜக தமிழ்நாட்டுக்கு பண்ற விஷயங்கள். அதனால வந்து உங்களை பார்த்து அந்த கேள்விகளை கேட்கறாங்களே தவிர, நீங்க பாஜகவோட சேர்ந்தானே சேராட்டி என்ன, யாருக்கு என்ன வந்தது? நீங்க யாரு கூட வேணா சேரலாம். நீங்க கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொன்னீங்க, கடைசியில என்னாச்சு? நீங்களே என்ன பண்றீங்க? இப்போ பாஜகவோட கொள்கையை எடுத்து பேசுறீங்க, அறநிலைத்துறை பணத்தை எடுத்து கல்லூரி கட்டலாமான்னு கேள்வி கேட்கறீங்க, அதை எம்ஜிஆரே பண்ணியிருக்கான்னு சொன்னோன்னு அடக்கி வாசிக்கிறீங்க, அப்படி சொல்லன்றீங்க. நாங்கள் ஏமாளிகளா அப்படின்னு கேட்கறீங்க, ஆட்சியில் பங்கு கொடுக்குறாங்க ஏமாளிகளா அப்படின்னு கேட்கறீங்க. ரெண்டு நாள் கழிச்சு என்ன சொல்றீங்க? இல்ல இல்ல நான் அது திமுகவுக்காக சொன்னது, இது நான் பாஜகவுக்காக சொல்லலைன்னு டக்குன்னு மாத்தி பேசுறீங்க. நீங்களே வந்து முன்னுக்கு பின் முரணாகவும் பல குழப்பத்திலையும் இருக்கீங்க. அதுக்கு என்ன காரணம்னா, நீங்க இவ்வளவு இவ்வளவு சீக்கிரமாக ஒரு கூட்டணி அமைத்தது என்பது, அதுவும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்தது என்பது அமைத்தது என்பது பலவிதமான ஒரு பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு உருவாக்கியிருக்கு. ஸோ அதனால வந்து நீங்க அதுக்கு பதிலாக உங்க கட்சியை பலப்படுத்தி கொண்டு ஒரு தேர்தலுக்கு ரெண்டு மாசம் முன்னாடி நீங்க ஒரு கூட்டணியை கட்டமைச்சீங்கன்னா, அப்ப இருக்கிற சூழலை பொறுத்து கட்டமைச்சீங்கன்னா இப்ப எல்லாரும் வருவாங்க. இப்ப தேமுதிக என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு நீங்க ராஜ்யசபா கொடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டீங்க, அவங்க ஜனவரி மாசம் தான் வரேன்றாங்க. நீங்க பாமகவுக்கு பந்தியில இலைய விரிச்சு வச்சீங்க, ஆளே வரல இலைய விரிச்சீங்க, அவங்க ரெண்டு பிரிவா பிரிஞ்சு கிடக்குறாங்க. அப்ப யார் தான் வராங்க? நீங்க ஓபிஎஸ் வந்து காலம் கடந்து போச்சு, அவரை சேர்க்க முடியாதுன்றீங்க. தினகரனை கேட்டா காலம் பதில் சொல்லுன்றீங்க அவர் சேர்க்கறத பத்தி. அப்போ சவுத்துல நீங்க என்ன பண்ண போறீங்க? அங்க வீக்கா படி வீக்கா இருக்கீங்களே, என்ன பண்ண போறீங்க? டெல்டால படி வீக்கா இருக்கீங்களே, நீங்களும் வீக்கா இருக்கீங்க, உங்களோட கூட சேர்ந்த பாஜகவும் உங்களுக்கு குறைச்சல் கொடுக்குறாங்க. இப்படிலாம் இருக்கும்போது பாஜகவோட சேர்ந்ததுனால நெகட்டிவ் ஓட்டு வேற வரும். இதெல்லாம் பார்த்துதான் வந்து அவர் குழம்பி போயிருக்காரு, என்ன பண்றதுன்னு தெரியாம முடிச்சுட்டு இப்ப தாவேக்காவோட போக முடியுமான்னு ஒரு பேச்சுவார்த்தையை வந்து திரைமறைவில் ஆரம்பிச்சிருக்காரு. அவ்வளவுதான்.
விஷயம் இருக்குல்ல சார். அன்வர் ராஜா திமுகவில் இணைந்தது இன்னும் பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்குமா அவருக்கு?
இல்ல, அதுக்கு நிச்சயமா அவருக்கு அது தெரிஞ்சுதான். அது வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அன்வர் ராஜா வந்து திமுகவுக்கு போக போறாருன்றது அவருக்கு மூணு நாலு நாள் முன்னாடியே தெரியும். அதனாலதான் வந்து திருத்துறைப்பூண்டியில் அன்னைக்கு அவர் பேசும்பொழுது பாஜகவை எதிர்க்கிற மாதிரி நாங்கள் ஒன்றும் மேமாளிகள் அல்ல, ஆட்சியில் பங்கு கொடுக்கன்னு அவர் பாஜகவுக்கு தான் பதில் சொன்னார். அது வந்து சொன்னது யாருக்குன்னு பாத்தீங்கன்னா அன்வர் ராஜாவுக்கு தான் சொன்னார். பாஜகவோட பாஜகவை நம்ம கூட்டு பங்கு ஆட்சியில பங்கெல்லாம் கொடுக்க மாட்டோம், நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க இருங்கன்னு அன்வர் ராஜாக்கு சொன்ன பதில் தான். ஏன்னா பாஜக காரணம் காட்டி தான் அவர் வெளியில போறதா இருந்தார். நம்ம பாஜகவுடைய ப்ரெஷர்ஸ்க்கெல்லாம் அழுத்தத்துக்கெல்லாம் ஆளாக மாட்டோம், கவலைப்படாதீங்கன்னு சொல்றதுக்காக தான் திருத்துறைப்பூண்டியில அன்னைக்கு அதை பேசினார் ஒரு ஆக்சுவலா. ஸோ அப்படி இருக்கும்போது அதே ஆனா அன்வர் ராஜா வந்து அதை நம்பல, இப்போ வெளில போயிட்டார். ஆனா இன்னொரு விஷயம், எல்லாம் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, ஏதோ வந்து இது வந்து சிறுபான்மையோர் சம்பந்தப்பட்ட விஷயம் நினைச்சிட்டு இருக்காங்க. அன்வர் ராஜா போனது சிறுபான்மையோர், இது சிறுபான்மையோர் சம்பந்தப்பட்ட விஷயமே கிடையாது சார். அதிமுகல பாஜக கூட்டணி பிடிக்காதவங்க சிறுபான்மையோர் மட்டுமல்ல, சிறுபான்மையோருக்கு வெளியில இருக்கிற வேறு பலரும் இதை பிடிக்காத இருக்காங்க.
பல்வேறு தரப்பினர் பிடிக்காது இருக்காங்க, பல்வேறு இனத்தை சேர்ந்தவர்கள் பிடிக்காது இருக்காங்க, பல்வேறு ஜாதிகளை சேர்ந்தவர்கள் பிடிக்காது இருக்காங்க, அதிமுகலயே இருக்காங்க.
ம்.
அவங்களும் என்ன நினைக்கிறாங்க, பாஜகவோட நமக்கு கூட்டணி வேண்டாம் தான் நினைக்கிறாங்க. ஆனா இவர் வந்து அவசரப்பட்டு போய் கூட்டணியை வச்சு கூட்டணியை வச்சுட்டார். அன்வர் ராஜா போனது அன்வர் ராஜா மட்டுமல்ல, இதற்கு பின்னால் இன்னும் சில பேர் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் இப்ப என்ன பண்றாரு, பாஜகவோட நம்ம ரொம்ப டச்சில் இருக்கிற மாதிரி காமிச்சிக்க வேண்டாம், கொஞ்சம் விலகி இருக்கிற மாதிரியே காமிச்சிக்கலான்ட்டு தான் இந்த மாதிரி கம்யூனிஸ்டுகளுக்கு அழைப்பு, தவெகவுக்கு அழைப்பு, தொண்டர்களை வந்து இது பண்றாரு, தக்க வச்சுட்டு இருக்க தொண்டர்களை வந்து திருப்திப்படுத்த பாக்குறாரு. தவெகவுக்கு அழைப்பு, தவெகவோட கூட்டணி அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சை கிளப்பி விடுறதன் மூலமா என்ன பண்றாரு, தொண்டர்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்குறாரு. நம்ம கடைசி கட்டத்துல பாஜக விட்டு வந்துருவோன்ற மாதிரி ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு குழப்பத்துல இருக்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம காமிக்கிறதா பாக்குறோம். அன்வர் ராஜா விஷயத்தை நம்ம சிறுபான்மையோரோட மட்டுமே அதை வந்து வைத்து பார்க்க கூடாது. அந்த அந்த அப்படி ஒரு வட்டம் கட்டி அதை பார்க்க கூடாது. அதுக்கு வெளியிலயும் அதிமுகல பல பேர் வந்து பாஜக கூட்டணி, அதிமுக கூட்டணியில, அதிமுக பாஜக கூட்டணியில அதிருப்தியா இருக்கிறவங்க அதிமுகல பல பேர் இருக்காங்க. அவர்களும் ஒரு கட்டத்துல வந்து வெளியில வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் என்னுடைய கருத்து.
ஒரு பெரிய கட்சி கூட்டணிக்கு வரப்போறாங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. ஆஹ் ஆனா அது எந்த கட்சின்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இப்ப தந்தி டிவி பேட்டிலேயே அதை அப்படிதான் சொல்லியிருக்காரு. அப்ப தவெக வந்து வரலன்னு சொல்லிட்டாங்க, நாம் தமிழர் வந்து வரலன்னு சொல்லிட்டாங்க, பாமக தேமுதிக. இப்ப பாமக வந்து அன்புமணி ராமதாஸ் பயணம் போறாரு. அன்புமணி ராமதாஸ் பயணம் போனா சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்னு ராமதாஸே சொல்றாரு. இப்ப தேமுதிக ஜனவரி பிப்ரவரியில நாங்க சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு கட்சியோட நிலையை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, தேமுதிகவை பொறுத்த மட்டும் அவங்க வந்து மதில் மேல் பூனையா தான் இருக்காங்க. அவங்க கடைசி கட்டத்துல அவங்க திமுக அணியை நோக்கி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது இப்ப சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து எடப்பாடி மேல ரொம்ப கோபமா இருக்காங்க, அது ராஜ்யசபா கொடுக்கலன்றதுக்காக. அடுத்த வருஷம் ஏப்ரல்ல வந்து சில வேகன்சிஸ் எல்லாம் வருது. அதுல வந்து திமுக நினைச்சா தேமுதிகவை அகாமடேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை அதை எதிர்பார்த்து ஏதாவது வாக்குறுதிகள் திமுக தரப்புல கொடுத்தா அவங்க திமுக சைடு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு தான் அவங்க ஒர்க் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலா வந்து. ஸோ பாமகவை பொறுத்த மட்டும் அவங்க தேர்தலுக்குள்ள மீண்டும் ஒன்றாவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அது இல்லைன்னு ஒரேடியா மறுக்க முடியாது. ஏன்னா அப்படி அது ரெண்டா பிரிஞ்சு கிடந்தா அவருடைய பார்கெய்னிங் பவர், கூட்டணியில வந்து அதிக இடங்கள் கேட்கிற அந்த பவரை வந்து அவங்க இழந்துருவாங்க. அன்புமணி தனியாகவும் ராமதாஸ் தனியாகவும் இருந்தாருன்னா அந்த கட்சிக்கே பலவீனமா போயிடும். கட்சி தொண்டர்களும் பல்வேறு கட்சிகளுக்கு விலகி போயிடுவாங்க. அந்த கட்சியே வந்து ஒண்ணும் இல்லாத போயிடும் ஆக்சுவலா. அது வந்து கூட்டு எந்த கூட்டணியில போனாலுமே நீங்க கேட்கிற சீட்டுகள் உங்களுக்கு கிடைக்காது. அதனால நம்பி உங்களோட கூட்டணி அமைக்க மாட்டாங்க. அதனால தேர்தலுக்கு முன்னாடி ஒன்னாடின்னு நினைக்கிறேன். அதனால அவர்களும் வந்து ஆட்சியில் பங்குன்றதுல வந்து அன்புமணியும் ரொம்ப தெளிவா இருக்காரு. அது ஒன்னா இருந்தா கூட அவர் வந்து அதிமுக கூட்டணிக்கு போனா கூட, அதிமுக பாஜக கூட்டணிக்கு போனா கூட அதிகாரத்தில் பங்குன்ற விஷயத்துல வந்து தெளிவா அவர் ஒரு உறுதிமொழி கொடுத்தாலே தவிர அவர் வந்து பாமக வந்து அதிமுக அன்புமணி தலைமையில இருக்கிற பாமக கண்டிப்பாக வந்து எடப்பாடி கிட்ட பக்கத்துல சேராது. அதனால எடப்பாடி வந்து தன்னுடைய ஸ்டாண்டை வந்து மாத்திக்கணும். என்னன்னா ஆட்சியில் பங்குன்ற விஷயத்துக்கு அவர் ஒப்புக்கொள்ள வேண்டும். அப்படி ஒப்புக்கொண்டாருன்னா அவருக்கு பாமக தேமுதிக கூட இங்க இந்த சைடு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தாவேக்காவும் தவெகவோட நீங்க பாஜக கை விட்டுட்டு தவெகவோட போறீங்கன்னா கண்டிப்பாக அது கூட்டணி அரசாகத்தான் அமைக்க முடியும். பாஜக அதி தவெகவை பொறுத்த மட்டும் கூட்டணி அரசாங்கத்துக்கு தான் அவங்க ஒப்புக்கொள்வார்கள். அதிகாரத்தில் பங்கு என்பதை கண்டிப்பாக வலியுறுத்துவார்கள். ஆனா அதனால வந்து பாஜக இவர் தன்னோட ஸ்டாண்டை மாத்தின்ட்டாரு, எடப்பாடி தன்னோட ஸ்டாண்டை மாத்தின்ட்டு அதிகாரத்தில் பங்குன்ற விஷயத்துக்கு ஓகே பண்ணிட்டாரு, பாஜக விட்டு வந்துட்டாருன்னா அவர் தவெகவோட வந்து ஒரு நல்ல கூட்டணி, கனமான ஒரு மெகா கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த வாய்ப்புகள் இருக்கு அந்த வாய்ப்புகள் இருக்கு. அதை எப்படி வந்து இபிஎஸ் வந்து பயன்படுத்த போறாரு பார்க்கணும். அவருக்கு வந்து பாஜக விட்டு வெளில வரதுக்கான தைரியம் இருக்கா? முதல்ல வெளில வருவாரா, இல்ல சங்கடத்தோடயே அதுல கண்டினியூ பண்ணுவாரா? தேர்தல் நெருக்கத்துல என்ன மாதிரி முடிவெடுப்பாரு? இது அவர் கையில இருக்கு. அவர் நினைச்சிருந்தா அவர் நினைச்சால் அவர் தைரியமா எது நடந்தா நடக்கட்டும் பரவாயில்ல, பாஜக விட்டு வெளில வந்து தவெகவோட ஒரு காம்ப்ரமைஸ், ஒரு சமரசங்களை செய்து கொண்டு ஒரு கூட்டணி அமைக்கலாம், அதன் மூலமாக பல பேர் நம்ம கிட்ட வந்து சேருவாங்க அப்படின்னு அவர் நினைச்சாருன்னா அப்போ வந்து அந்த கூட்டணி வந்து திமுகவுக்கு வந்து டஃப் கொடுக்கறதுக்கான பெரிய வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து ஏதோ ஒரு சேஞ்சஸை கொண்டு வரணும்னு நினைச்சாருன்னா அது எடப்பாடி தன்னோட ஸ்டாண்டை மாத்திக்கிறதுக்கு மூலமாக வர டிசம்பர் ஜனவரியில பல மாறுதல்களை வந்து அவரால் கொண்டு மாறுதல்களை கொண்டு வர முடியும். கூட்டணி அமைப்புகளில் உள்ள மாறுதல்களை பல பலதை வந்து எடப்பாடியால கொண்டு வர முடியும். அது அவர் பாஜகவுக்கு பயந்து அதுக்குள்ள கட்டுண்டு கிடக்கிறாரா, இல்ல வெளியில வந்து தைரியமா பல விலை புதிய கூட்டணிய வாய்ப்புகளை தேடுகிறாரா என்பது அவருடைய அணுகுமுறையை பொறுத்து இருக்கு. அது எப்படி பண்றாருன்னு பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
தவெகவினர் வந்து மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் அப்படின்ற கேம்பெயினை தொடங்கிட்டாங்க. அப்ப ஒருவேளை பாஜக விட்டு வந்து தவெக கூட கூட்டணினா கூட முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்ற பிரச்சனை வராதா சார்?
நிச்சயமா வரும் சார், அதெல்லாம் வராது இருக்காது. முதலமைச்சர் பிரச்சனை மட்டும் இல்ல, தொகுதிகளை பங்கிட்டுக் கொள்வதில் அந்த நம்பர்ஸ்லயும் பிரச்சனை எல்லாம் வரும், வராது இருக்காது. ஆனால் அடிப்படையான விஷயம் என்னன்னா, ஒரு நாலு முனை போட்டியா இருக்கும்பொழுது அது திமுகவுக்கான வாய் வெற்றி வாய்ப்பை அதிகரிக்கும்னு சொல்ற போது அந்த சமயத்துல எடப்பாடியோ விஜயோ சரி நாலு முனை போட்டியில திமுக வெற்றி பெற்றும் போல் இருக்கு, நம்ம ஒரு பலமான பாஜக கூட இருந்தா நம்ம வெற்றி பெற முடியுமான்னு தெரியல, சந்தேகமா இருக்கு, நமக்கு நம்ம கிட்ட வந்து யாரும் இணைய மாட்டேன்றாங்க, ஸோ நம்ம தவெகவோட சேர்ந்தா நம்ம கூட நிறைய கட்சிகள் வரும், ஆட்சியில பங்குன்ற ஒரு விஷயத்த நம்மளும் ஒத்துக்கலாம், கூட்டணி அரசாங்கத்துக்கு ஒத்துக்கொள்ளலாம், முதல்ல திமுகவை அகற்றுவதுதான் நம்ம வேலையா இருக்கணும் அப்படின்னு தவெகவும் நினைச்சு அதிமுகவும் எடப்பாடியும் நினைச்சாருன்னா தேர்தல் சில போது சில நெருக்கடிகள் தான் உங்களுக்கு முடிவுகளை தீர்மானிக்கும். அதனால அந்த நெரு அந்த மாதிரியான ஒரு நெருக்கடி தேர்தல் நெருக்கத்துல வந்ததுன்னா ஒரு சமரசங்களை மேற்கொண்டு அவங்க இணையறதுக்கான கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து நம்ம ஒதுக்கி தள்ள முடியாது. இல்ல அவங்க சேரவே இல்லை, அதிமுகவோட தான் பாஜக, பாஜகவோட தான் அதிமுக இருக்கு அப்படின்னா அதிமுக பாஜக வேற எந்த கட்சி வரும்னு சொல்ல முடியாது, தேமுதிக வருமா சொல்ல முடியாது. ஆஹ் அன்புமணி என்ன பண்ணுவார், அவர் போய் தாவேக்கால சென்றால் சேர்ந்துருவார் சொல்ல முடியாது. அப்போ வந்து ஓபிஎஸ் இருப்பாரு, தினகரன் இருப்பாரு, அவ்வளவுதான் இருப்பாங்க. அந்த கூட்டணி வந்து பெரிய அளவுக்கு வந்து திமுகவுக்கு ஃபைட் கொடுக்க முடியாது. அப்போ திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் நிறைய பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப திமுகவுக்கான வெற்றி வாய்ப்புகள் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ எடப்பாடி இதெல்லாம் யோசிச்சு பார்த்து நம்ம எந்த மாதிரியான கூட்டணி நமக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும் என்பதை நினைத்து பார்த்தாரே என்றால், அவர் பல சமரசங்களை செய்து கொண்டு தவேகாவுடன் போறது வந்து அவருக்கு பெட்டர். பாஜகவோட தான் கண்டினியூ பண்ணுவாருன்னு சொன்னார்னா நான்கு முனை போட்டியில வந்து திமுகவுக்கு எதிர்ப்பு போட்டிகள் பிரிந்து திமுகவுக்கான வாய்ப்புகள் ஒரு எட்ஜ் அவங்களுக்கு அதிகமாகும் என்பது என்னுடைய கருத்து.
நன்றி சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you, நன்றி.